டேய்,
முகுந்த் நாகராஜன் போய்ட்ரி சேலஞ்ச் முடிஞ்சு இருபது நாளுக்கு மேலாச்சு. இது வரைக்கும் ஒரு உருப்படியான கண்டென்ட் யோசிச்சு சொல்லியிருப்பியாடா?
யார் சொன்னது கண்டென்ட்லாம் யோசிக்கலன்னு? அதெல்லாம் மாசாக யோசிச்சாச்சு.
அப்படி என்ன மாசான கண்டென்ட் யோசிச்சு வச்சிருக்கீங்க?
இன்றிலிருந்து ஐந்தாம் நாள் நாம் பச்சைமலை தொடரை நோக்கி பிரயாணிக்க உள்ளோம்.
ஏய், நம்ம ஏன்டா பச்சைமலை தொடருக்கு போறோம்?
அங்கே தானே பரம்பு நாடு இருக்கு,
நம்ம ஏன்டா பரம்பு நாட்டுக்கு போனோம்?
அங்கே தானே velpaari இருக்காரு. அங்கே போனாதான் அவரை பற்றி நம்மளால தெரிஞ்சுக்க முடியும்.
அட பைத்தியம், velpaari யை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏன்டா பரம்பு நாடு வரைக்கும் போறோம்? velpaari புக்கை வாங்கி படிச்சா ஈஸியா தெரிஞ்சுட்டு போயிட போகுது.
அட ஆமாம்ல,
இந்தா velpaari, போய் படிச்சு தெரிஞ்சுட்டு கண்டென்ட் யோசிச்சுட்டு வா. என்ன
புக்கு ரொம்ப பெருசாக இருக்குது, வழக்கம் போல் நீங்களே படித்து சொல்லிடுங்க.
இது வேறயா? சரி படிச்சு சொல்றேன், சொன்னா ஒழுங்கா கேட்டுக்குவியா?
கண்டிப்பாக எப்போ வரணும்னு மட்டும் சொல்லுங்கள், நாங்கள் கண்டிப்பாக வந்துடுறோம்.
ஓகே, ஜூன் ஒன்றாம் தேதியிலேருந்து கரெக்டாக அஞ்சு மணிக்கு வந்துடு, சரியா?
ஓகே.
Good girl. உங்களுக்கும் தான் ஜூன் ஒன்றாம் தேதியிலேருந்து velpaari பற்றி நூறு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களோட நாங்கள் வரப்போகிறோம். மறக்காமல் நீங்களும் வந்துடுங்க. இது velpaari நூறு.